ராம் ராம், வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு பெரியவாளுடைய அனுபவம், கோடி கோடியா கடன் பிரச்சனை இருந்தாலும் அதை தீர்க்கறதுக்கு எவ்வளவு எளிமையா வழி சொல்லியிருக்கா ஸ்ரீ பெரியவா, அதை பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு பக்தர் விடாத வந்து ஸ்ரீ பெரியவாளை வந்து பார்க்கறார். ஆனா மனசு திறந்து எதையும் பெரியவா கிட்ட ஒரு வா வார்த்தைக்கு கூட சொல்லல. இத கவனிச்சுட்டே இருக்கா பெரியவா. முதல் ஃபர்ஸ்ட் டே வரார், வரிசையில நிற்கிறார், பெரியவா கிட்ட வரார், தீர்த்த பிரசாதம் வாங்கிக்கிறார், கிளம்பிடுறார். ரெண்டாவது நாளும் வரார், இதே மாதிரி பிரசாதம் வாங்கிக்கிறார், கிளம்பிடுறார். மூணாவது நாளும் இப்படியே பண்ணிட்டு இருக்கார். நாலாவது நாள் ஸ்ரீ பெரியவா பொறுக்காம அந்த அணுக்கு தொண்டரை விட்டு அந்த பக்தரை கூப்பிடு அப்படின்னு சொல்றா. ஸ்ரீ பெரியவா உடனே அந்த அணுக்க தொண்டரும் அந்த பக்தரை கூப்பிடுறார். எதுக்கு வர, வந்துட்டு கண்ணீர் விட்டு அழற, சரின்னு ஒண்ணுமே சொல்லாத கிளம்பி போயிடுற, இப்ப உனக்கு என்ன ஆச்சு, நீ வாயை திறந்து சொல்லு அப்படிங்கிறா ஸ்ரீ பெரியவா. அவருக்கு அப்பேற்பட்ட அனுகிரகம் அன்னைக்கு கிடைச்சிருக்கு. அவர் எங்க குடும்பம் அப்படி வள்ளல் பரம்பரை, அள்ளி அள்ளி இறைச்சா இன்னைக்கு கிள்ளி கொடுக்க கூட எதுவுமே இல்லை எங்களுக்கு, நாங்க அவ்வளவு வறட்சியில இருக்கோம் அப்படிங்கிறார். அவ்வளவுதானே, இது என்ன பெரிய கஷ்டம், விடு, உங்க ஆத்துல கிணறு இருக்கோ இல்லையோ? இருக்கு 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 பெரியவா. சரி, அந்த தண்ணி கூட ரொம்ப நன்னா இருக்கும், இளநீ சுவை மாதிரி ரொம்ப நன்னா இருக்கும் பெரியவா அப்படிங்கிறார். வரப்போறது ஆடி மாசம், இந்த கடன் பிரச்சனை தீரணும்னா நீ உங்க தெரு முழுக்க போற வழியில எல்லாம் ஜனங்களுக்கு எல்லாம் வெயில் காலம் தானே, போய் தண்ணீர் பந்தல் வெய்யு, எல்லாருக்கும் அந்த பானையில ஒரு 10 இடத்துல தண்ணீர் பந்தல் வெய்யு, போற வர ஜனங்களுக்கு தண்ணீர் கொடு. அது தண்ணி பானையில தண்ணீர் ஒப்பும் போது இறைக்கும் போது கிணத்துல கிருஷ்ணா ராமா கோவிந்தா ராமா கிருஷ்ணா கோவிந்தா கிருஷ்ணா ராமா கோவிந்தா ராமா கிருஷ்ணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு பண்ணிண்டே தண்ணியை இற அப்படிங்கிறா பெரியவா. இந்த பக்தரோ அதே மாதிரி ஒரு பெரிய பானையில 10 இடத்துல அந்த தண்ணீர் பந்தல் வைக்கிறாரு. ஆடி மாசம் எல்லாம் ஆடினாலே அம்பாளுக்கு கூழ் ஊத்துவா, அம்பாள் கோவில்ல மாவிளக்கு போடுவா, விசேஷம் தாண்டவம் ஆடும் இல்லையா ஆடி வந்தாச்சுன்னா. அந்த மாதிரி சமயங்கள்ல இவர் அந்த மாதிரி செய்யவும் ஒரு 10 நாள் கழிச்சு வரார் பெரியவா கிட்ட. என்ன நான் சொன்னபடி செஞ்சியோ இல்லையோ? ஆமா பெரியவா செஞ்சேன். அதே மாதிரியே செஞ்சுட்டே இரு, உன்னோட கஷ்டம் நிமிஷத்துல காணாம போயிடும் பாருங்கிறா. இவர் செய்யறார்.
10-15 நாள் கழிச்சு பழைய கிராமம், பூர்வீக கிராமத்துலேருந்து ஒரு தபால் வருது. அது என்னன்னா, உங்களோட பூர்வீக சொத்துல உனக்கு கொஞ்சம் பாகம் இருக்கு அப்படின்னு இங்க தெரியறது, அதனால நீ வந்து கையெழுத்து போட்டு கொடுத்து இவாளுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்டு பாக்கி காசை வாங்கிட்டு போ அப்படின்னு. என்ன மாய மந்திரம் என்ன இங்க? ஒண்ணுமே பண்ணல பெரியவா. ஒரே ஒரு பரிகாரம் சொன்னார். ராமா கிருஷ்ணா கோவிந்தா கிருஷ்ணா ராமா கோவிந்தான்னு சொல்லிண்டே தண்ணீரை தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கணும். அந்த தண்ணி கொடுக்கறது கூட இப்போ தண்ணி பாட்டில்ல விலை கொடுத்து வாங்குறோம். அந்த தண்ணியை நாம தானமா கொடுக்க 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 உன்னோட கஷ்டங்கள் விலகும். அதத்தான் சொல்றா. கோடி கோடியா கடன் இருந்த இடம் தெரியாத பெடுத்து இவர் கிராமத்துக்கு போறார், அந்த பத்திரத்தை வாங்குறார், அதை படிக்கிறார். யார் வாங்கினாலோ அவளுக்கு அதை கிரயம் பண்ணி கொடுத்துட்டும் மிச்ச சொச்சத்துல வந்த காசை அப்படியே கடனை அடைச்சு அதுல வேற இன்னும் இவ்வளவு பணம் மிச்சமாறுதே அவருக்கு. அந்த பணத்தை வச்சுட்டாலே அவரோட காலம் முடிஞ்சிடும். அவ்வளவு பணம். ஒரு எளிய பரிகாரம் தான். ஸ்ரீ பெரியவா கிட்ட எதை போய் நீ நினைச்சுட்டாலும் அவர் சொல்லாத விஷயங்கள் என்ன, சொல்லாத ஏரியா தான் என்ன, அவ்வளவு அறிவுரை நம்ம பாமர மக்களுக்காகவே சொல்லப்பட்டது. அவ்வளவும் நாம ஒரு ஒரு வியாழக்கிழமையும் இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் கேட்கணும். இன்னைக்கு குருவாரம், குருவாரத்துல இந்த பதிவு நீங்க கேட்க நான் சொல்ல இது எப்பேற்பட்ட பரிகாரம் 2-3 பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தா அதுக்காக இன்னைக்கு இந்த குருவாரத்துல இவ்வளவு பெரிய அருமையான பதிவு உங்களுக்கு கொடுத்ததுல எனக்கும் மகிழ்ச்சி. ஏன்னா யாருக்கான ஒருத்தருக்கு உபயோகமா இருக்கணும். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் உனக்கு உபயோகமோ இல்லையோ அடுத்தவாளுக்காக நீ செய்ய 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 உன் மனசு பண்பட்டு அழுக்கில்லாத நிம்மதியா ஜாலியா இருக்கும், மனசு சந்தோஷமா இருக்கும், எதை பத்தியுமே நினைக்காம. சாதாரண கடன் விஷயத்துக்கு இவ்வளவு பெரிய எளிய வைத்தியம் யாராலையான்னு சொல்ல முடியுமா? அது நம்ம குரு சனாதன தர்மத்தோட வெற்றி தான் இது. காமக்கோட்டை பீடாதிபதி ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவருடைய ஜெயந்தி 2ஆம் முன்னாடி கொண்டாடினோம். இந்த மாதிரி பதிவுகள்லாம் நாம எல்லாரும் காது கொடுத்து கேட்கணும், அதை செய்யணும், எல்லாருக்கும் சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுக்கணும். அவ்வளவுதாங்க விஷயம். இந்த இப்பேற்பட்ட கடன்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு இப்படி சாதாரணமான ஒரு மனிதாபிமான முறையில வீட்டுக்கு வரவாளுக்கு தண்ணீர் கொடுப்போம், அந்த மாதிரி தான் இதுவும்.
அவ்வளவு மயக்கம் கிருகிருன்னு வருது அப்படின்னா அவளுக்கு தாக சாந்திக்கு கொடுத்தா எப்படி இருக்கும் அந்த நேரம்? அந்த தண்ணி குடிச்சவா நினைப்பா, தண்ணி கொடுத்தவாள வச்சிருக்கிறவாள அவ நினைக்க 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 உன்னோட வாழ்த்து வர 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 உன் கடன் இருந்த இடம் தெரியாத போயிடுமே. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.